NEETHI URIMAI செய்திகளுக்காக நான் உங்கள் ராம்குமார். பல ஆண்டு காலமாக குடிநீர் கேட்டு பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கவில்லை. தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த எட்டிப்பட்டி கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் தெலுங்கர் முன்னேற்ற கழக மாவீரன் மாநில தலைவர் ஆர். புகழ் பாலாஜி அவர்களிடம் தகவல் கொடுத்தனர். உடனடியாக அப்பகுதிக்குச் சென்று புகழ் பாலாஜி அவர்கள் அப்பகுதி மக்களிடம் அப்பகுதியில் நீர் வளம் குறித்து விசாரித்தார். அப்பகுதி மக்கள் அவரிடம் நாங்கள் பலமுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் அப்பகுதி மக்கள் மிகவும் வேதனைக்கு உள்ளாகி உள்ளனர். அப்பகுதி குடியிருப்பில் சுற்றி நீர் வளம் இல்லாத இடத்தில் போர்களை போட்டு தண்ணீர் வராததால் மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் நீர் வளம் உள்ள பகுதியில் எங்களுக்கு போர் போட்டு தருமாறு பஞ்சாயத்து தலைவரிடம் வேண்டுகோள் வைத்தனர். அதன் அடிப்படையில் போர் போட வந்த வாகனத்தை சில சமூக விரோதிகள் வாகனத்தின் மீது கல்லை வீசி விடுவோம் என்றும் இங்கு போர்களை போடக்கூடாது என்றும் மிரட்டினர். இதனால் சம்பந்தப்பட்ட ஊர் மக்கள் எங்களால் குழந்தைகளை சரியான நேரத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்ப முடியவில்லை என்றும் குடிக்க தண்ணீர் எல்லாம் நாங்கள் மிகவும் அவதிக்குள்ளாகிறோம் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. உடனடியாக நீர் வளம் சரி செய்து தருவார்களா அதிகாரிகள் என அப்பகுதி மக்கள் வேதனையுடன் கேள்விகளை எழுப்பினர். தெலுங்கர் முன்னேற்ற கழக மாவீரன் மாநில தலைவர் ஆர். புகழ் பாலாஜி அவர்கள் மக்களின் குறைகளை கேட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இங்கு இப்பொழுது வந்து மோப்பரிப்பட்டி பஞ்சாயத்தில் வந்து எட்டிப்பட்டி என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலேருந்து எனக்கு ஒரு தகவல் அது தெலுங்கர் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அமைப்பு வந்து மாநில தலைவராக தமிழ்நாட்டில் வந்து வச்சுருக்கோம். என்னுடைய தெலுங்கு மக்களுக்காக, என்னுடைய நாயுடு நாயக்கர் மக்களுக்காக எங்கே பிரச்சனை இருந்தாலும் எந்த இடத்துல வேணாலும் நான் போய் நின்று அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் வந்து எனக்கு வந்து ஃபோன் வந்தது. இந்த மாதிரி வந்து மோப்பரிப்பட்டி கிராமத்தில் வந்து எட்டிப்பட்டி என்ற ஒரு ஊர் வந்து பகுதியில் வந்து புறம்போக்கு நிலத்தில் வந்து போர் போட விட மாட்டேறாங்க. அது போய் நேரில் போய் பார்த்தா அது வந்து ஒரு ஏரியிலேருந்து ஒரு பஞ்சாயத்துக்கு வர தண்ணி வருது, எந்த தப்பு இல்லை. அதனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்து இவங்களை எதிர்த்து, இவங்க வந்து இங்கே <clears throat> கிராமப்புறத்தில் வந்து குறைவான நபர்கள் இருக்கின்ற காரணத்தினால அவங்களை எதிர்த்து அவங்க தண்ணி விடக்கூடாது அப்படின்ற வந்து ஒரு மிரட்டலுக்கான ஒரு சம்பவம் நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து அதிகாரிகளுக்கும் தெரிவுபடுத்தியிருக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிவுபடுத்தியிருக்கிறோம். நேற்று.